ஹாய்மா, இது பார்த்தீங்கன்னா பார்ட் டூ வீடியோங்க.
ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் தங்கச்சி அவங்களோட கடையிலேருந்து தாங்க இன்றைக்கி பார்ட் டூ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கடையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த
இப் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்திங்கன்னா கடையில் மிட்டாய் வியாபாரம் தான் பார்த்துருப்பீங்க.
மிட்டாய் அது வியாபாரம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் ஐட்டம் வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க.
ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா கடையிலேருந்து மிஷினெல்லாம் வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க.
பாருங்க, மிஷின் ஃபுல்லாக மிஷினாக தான் இருக்குது.
மிஷின் வாடகை வந்து எவ்வளோ வாடகை வாங்குறாங்கன்னு சொல்லக்கூடாது, அதனால தான் நான் வீடியோக்குள்ளே சொல்லலை.
இது பார்த்தீங்கன்னா காலையில் ஒருத்தர் எடுத்துகிட்டு போனார். இது கம்பி கட் பண்ணுற மிஷின். இந்த மிஷினு இதெல்லாம் என்ன மிஷினு?
ஏன்னா உள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு ரேட்டு வாங்குவாங்க.
கிரே கலர் பாரு, காங்கிரீட் உடைக்கிற மிஷின் இது.
அதனால தான் பார்த்திங்கன்னா நான் அதை பற்றி சொல்லலை. ஆனால் லாபகரமான தொழிலுங்க.
எல்லாமே இது எல்லாமே காங்கிரீட் உடைக்கிற மிஷின் தான்.
மிஷினெல்லாம் நல்லா வாடகைக்கெல்லாம் போச்சுன்னா ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் கூட லாபம் வரும், வருமானம் வரும்.
இது இந்த மிஷினு இது வெல்டிங் மிஷினு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தள்ளு வண்டி தள்ளு வண்டி அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த
அதனால் இந்த மிஷின் வாடகைக்கெல்லாம் விடுறது ரொம்ப நல்ல தொழிலுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நம்ம வந்து முதல் போடணும், எந்த இதாக இருந்தாலும் தொழில் எடுத்தாலும் முதல் போட்டாலுமே லாபகரமான தொழில் தான், ரொம்ப நல்ல தொழில்.
அமுக்கிறது திமிசு, இதுக்கு பேர் திமிசா. இந்த மிஷினு பில்டிங் உடைக்கிறதா?
பார்த்திங்கன்னா மிஷின் ஐட்டம்லாம் நிறையாவே வச்சுருக்காங்க, நல்லா வாடகைக்கு போய்கிட்டு தான் இருக்குது.
இதுக்குள்ளே இருக்கிறது. இந்த பாக்ஸில் இருக்கிறது ஓட்டை போடுற மிஷின், ஓட்டை போடுற மிஷினு அந்த மாதிரி இது இருக்குது.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வாடகையோட ரேட்டு மட்டும் சொல்லக்கூடாதுன்றக்காக நான் வீடியோக்குள்ளே சொல்லலைங்க.
இது வந்து எங்கள் தங்கச்சியோட தையல் மிஷினு. தையலுமே தெரியும் எங்கள் தங்கச்சிக்கு, ஆனால் தைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, அவ்வளோ பிஸியாக இருக்காங்க.
தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
இது எல்லாமே மிஷினு தாங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மிஷினு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக மிஷின் ஐட்டம் தான். எல்லாமே மிஷின் வந்து டெய்லியும் வாடகைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஒவ்வொரு மிஷின் வந்து ஒவ்வொரு அமௌண்ட்டு வாடகை, மணிக்கணக்கு இருக்கும். டைம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அந்த மாதிரியுமே வாடகை இருக்குது. ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு மாதிரி வாடகை இதுங்க. இந்த மாதிரியும் பிஸ்னஸ் பண்ணலாம். பொருளை வாங்கி வச்சு வாடகைக்கு விட்டு பிஸ்னஸ் பண்ணலாங்க. இதுவுமே நல்லா லாபகரமான தொழில் தான். பாருங்கள், மிஷின் நல்லா இது எப்போ ரொம்ப வருஷமாயிருச்சு எடுத்து. எத்தனை வருஷம் ஆகுது மிஷின் எடுத்து?
இருபது இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபத்தி ரெண்டு வருஷம் கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்தது. எங்கள் தங்கச்சி டெய்லரிங் பழகும் போது எடுத்ததுங்க. ஆனால் அதிகமாக தைக்கிறது இல்லை, இவங்க ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால வேலையே சரியாக போயிடுது. இந்த மாதிரி மிஷின் ஐட்டமுமே பார்த்தீங்கன்னா காங்கிரீட் மிஷின் அது இதுன்னு எல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த இது வேறு வாங்கி வச்சுருந்தீங்கல்ல, இந்த ட்ரம்மு, இந்த கோக்காளி, அது எல்லாமே அந்த சைடு இருக்குது.
மாடி மேலே வெளியே இருக்குது மாடி மேலே.
ஏப்பா
மாடி மேலே ட்ரம்மு, வெளியில் கோக்காளி.
ஆ வெளியில் கோக்காளி எல்லாமே இருக்குது. அதுவுமே வாடகைக்கு விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நல்லா லாபகரமான தொழில் தான் அந்த மிஷின் ஐட்டமுமேவும் நம்ம வாடகைக்கு விடுறது. இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வீடியோவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற வியூவர் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், ஃபுல்லாக மிஷின் ஐட்டமாக தான் இருக்குது. கீழே பாருங்கள், அடுப்பு வேறு, பெரிய அடுப்பு வேறு இருக்குது. இதில் தான் எங்கள் தங்கச்சி பார்த்திங்கன்னா அந்த பொரி இதெல்லாம் வறுப்பாங்க ஃபஸ்ட்டு. இது பாருங்கள், இந்த மிஷின் பேரெலாம் எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், மிஷினெல்லாம் நிறையா இருக்குது. இந்த அட்டைப்பெட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள் இதாக இருக்குது. இந்த அட்டைப்பெட்டியெல்லாம் அந்த பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
மண் வைக்கிறது.
ஜெய்மா பாய் ஏழு, ஜெய் குட்டி ஜெய் பாய் ஏழு, டாட்டா பாய் ஏழு பா.
பாய்.
அத்தை அக்கலி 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 இந்த இன்னொரு அத்தை, இன்னொரு சாமி, இன்னொரு அத்தை, இந்த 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 ஆவாங்க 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 ஆ ம் இங்க பாருங்க எப்படி பிடிங்கிட்டான்னு அத்தையே.
கச்சரிச்சிச்சா அத்தை கச்சரிச்சியா?
இந்த ஆ ஆ ஆ ஏழு கொட்டாண்டு ஆ ஏழு ஆ ஏழு ஆ ஆ சரி அத்தையை கொடு, அத்தையை கொடு. ஐயோ முங்க பாருங்க எப்படி ஏமாத்துறான்னு. ம் ம் ஆஹா இந்த இந்தாடு இந்தாடு சாமி இந்தாடு இந்த இந்த ஆக்க ஆ ஆ ஆ ஆ இந்த அத்தையை கொடு. ஆ வாங்க கொட்டான். ஆ இந்த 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 எல்லாரும் கொடு, அத்தையாரி எல்லாரும் கொடு, அத்தையாரி எல்லாரும் கொடு. சரி அத்தையை அம்மா கொடு, அத்தையை அம்மா கொடு. இந்த இந்த சரி இந்தா இந்த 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 சரி இந்த ஈஸ்கே இந்தா குடி இந்த பாயிலிக்கே பாயிலிக்கு பாயிலிக்கு சரி பாயிலிக்கு சாப்பிடு சாப்பிடு பாயிலிக்கு பாயிலிக்கு பாயிலிக்கு. ஆ ம் ம் இனிப்பு நீங்கள் பாடா நீ சாப்பிடு. இந்த சாமி இந்த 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 சாமி இந்த இந்த கடப்பாரை வந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு போனாங்க, அது வந்து கொடுக்க வந்திருக்காங்க.
ஆ
வளராசு கொடுத்துட்டு போனார்னு சொல்லுங்க தெரியும்.
ஐம்பது ரூபா கொடுத்துட்டாங்க.
இப்பயுமே சரக்கு கொண்டு வந்து வைக்கிறாங்க பாருங்க. இந்த அப்பளம் இந்த மாதிரி ஐட்டம் கொண்டு வந்து வைக்கிறாங்க.
இந்த இந்த அப்பளம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்பயுமே கொண்டு வந்திருக்காங்க பொருள். அதாங்க அப்படி வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. தீர தீர சரக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். பாருங்க, அப்பளம், கார அப்பளம் அந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வருதுங்க. ஒரு சில பொருள் வந்து மொத்தமாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் பொருள் பார்த்திங்கன்னா அந்த உற்பத்தி செய்கிற இடத்துலேருந்தே கொண்டு வந்து கொடுப்பாங்க. பாருங்கள், இது எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பளம்னு சொல்லுவோம். இங்கே வந்து இது குடலுன்னு சொல்கிறாங்க. இது வந்து அண்ணா, இது அப்பளம் தானேங்கண்ணா? இதுக்கு பேர் என்ன பேர் என்னங்கண்ணா?
ரோஸ் ரிங்கு. Rose ring.
ரோசர் ரிங்கா?
Rose ring.
Rose ring.
Rose ரிங்கா? இதுக்கு பேர் ரோஸ் ரிங்காம்மா. ரோஸ் ரிங்கு. நாங்கள் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பொதுவாக அப்பளம்னே சொல்லிடுவோம். இங்கே வந்து ஒவ்வொரு பேர்.
ரோஸ் ரிங்கு அது வந்து ஆ குடல்.
இது குடலு,
இது வீல்.
இது வீலா.
ஆ வீல்.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குங்க. நம்ம இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா தானே நமக்கு தெரிய போகுது. அதை பற்றி நமக்கு தெரியல. ஒரே தான் அப்பளம்னே நாங்கள் சொல்லுவோமா, அதனால் அதை பற்றி தெரியல. சாமி புரியா என்ன வந்து இறக்கி விட்டு அவர் போயிட்டாரு.
ஆமாம்மா, காசு அப்புறம் இல்லை தெரியும், அவங்க தெரிஞ்சவங்க.
கணக்கு கணக்கு எழுதிக்கிறேன்.
அப்புறம் கணக்கு வந்து பாக்கெட்டுக்கு தகுந்த மாதிரி எழுதிட்டு அப்புறம் வாங்கிக்குவாங்க.
சரி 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 சரி. இங்கே பாருங்க, என் தம்பி பையன் சாமி கும்பிட்றான். அம்மா பத்தியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். பத்தி கத்தாக்காம ஹிஹின்னு டேய், இந்த பத்தி பத்தி கத்தாக்குங்க. ம் பத்தி கத்தாக்குப்பா.
அதை எடுக்கலாம்.